வணக்கம் மக்களே, பான் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மிக மிக முக்கியமான மூன்று அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதை தான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பான் கார்டு முழுக்க முழுக்க டிஜிட்டல் மயமாக்கப்பட இருக்கிறது. இதற்காக பான் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மூலம் Q R கோடு உடன் புதிய பான் கார்டினை பெறலாம். இது குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் பல ஆவணங்கள் செயல்பாட்டில் உள்ளன. இவற்றில் முக்கியமான ஆவணமாக பான் கார்டு இருக்கிறது. இதனை தற்போது முழுவதுமாக டிஜிட்டல் மயமாக்க இருக்கிறது. இதன் மூலமாக பான் கார்டு சம்பந்தமாக நடக்கும் முறைகேடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் பான் டூ பாயிண்ட் ஜீரோ அட்டையை திரும்ப பெறுவது குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் பெரும்பாலும் அனைத்துமே டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருகிறது. மக்கள் எளிதாக எந்த ஒரு திட்டத்தையும் அணுகுவதற்கும் விரைவாக பணிகளை மேற்கொள்வதற்கும் அனைத்துமே டிஜிட்டலுக்கு மாறி வருகிறது. அரசின் அனைத்து துறைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது பான் கார்டும் முழுக்க முழுக்க டிஜிட்டலாக்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இலவச இ பான் அட்டைகளை PAN card two point zero திட்டத்தின் கீழ் வரி செலுத்துவோர் பெறலாம். இதன் மூலமாக பான் கார்டில் உள்ள தகவல்கள் அனைத்தையும் இலவசமாக புதுப்பித்துக் கொள்ளலாம். இதற்காக கட்டணம் எதையும் செலுத்த வேண்டியது இல்லை. அரசே இதற்கான கட்டணத்தை ஏற்றுக்கொள்ளும். Q R கோடுடன் புதிய பான் கார்டு கொண்டு வரப்படுகிறது. இதில் இடம்பெற்றிருக்கும் அனைத்து தகவல்களும் பாதுகாப்பாக இருக்கும். Q R இடம்பெறுவதால் போலி பான் கார்டு மற்றும் ஒருவர் தகவல்களை திருடுவது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இதனால் பான் டூ பாயிண்ட் ஜீரோ மூலமாக வழங்கப்படும் அட்டை கூடுதல் பாதுகாப்பு நிறைந்தது என கூறப்படுகிறது. பழைய பான் கார்டுகளை புதுப்பிப்பதற்கு N S D L என்ற இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். இதனையடுத்து ஆதார், பான் கார்டு எண்களையும் பிறந்த தேதி உள்ளிட்ட தகவல்களையும் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த விவரங்களை சரியானதாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து சப்மிட் செய்ய வேண்டும். அதன் பின்னர் விவரங்கள் சரிபார்க்கப்படும். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட நபருக்கு ஓ டி பி வரும். இதனையும் உள்ளிட்ட பின் agree to the terms and conditions என்பதை கிளிக் செய்ய வேண்டும். இந்த செயல்முறைகளை நிறைவு செய்த பின் அடுத்த பதினைந்து நிமிடங்களில் மின்னஞ்சல் முகவரிக்கு புதிய பான் அனுப்பப்படும். இதற்கு கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது. அதே நேரம் பான் அட்டையாக வேண்டுமென்றால் அதற்காக ரூபாய் ஐம்பது கட்டணமாக செலுத்த வேண்டும். இதனை அடுத்து விண்ணப்பதாரர் வீட்டுக்கே பதினைந்து நாட்களில் புதிய கார்டு வரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா புதிய PAN two point zero card வாங்குறது ரொம்பவுமே எளிது. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி எளிதான முறையில் உங்களால் பான் கார்டை வந்து வாங்கிக்க முடியும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.